எடுப்பார் உதயநிதி ஸ்டாலின் ஒருவர் வந்து பச்சை கலர் பேருந்துல வர்றாரு இன்னொருத்தர் மஞ்சள் கலர் பேருந்துல வர்றாரு இந்தியா வெற்றி பெறப்படுறது வந்து பிங்க் கலர் பேருந்து அப்படின்னு விமர்சனம் பண்ணிருக்காங்க அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரம் கண்ணை முறைக்க துரோகச்சல் ஈடுபடுகளை ஒரு நாள் இல்லை என்று சொன்னாலும் மற்றொரு நாள் மக்கள் சமுதாயம் தண்டிக்காமல் விடாது என்ற உண்மையை உணர்ந்தால்தான் நாடும் முன்னேறும் நாமும் முன்னேறும் என்று புரட்சி எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டுலேயே கட்சி ஆரம்பிக்கும் போது பேசியிருக்காரு அதைத்தான் நான் இப்போ உங்களுக்கு வலியுறுத்துறேன் அதிகாரம் கண்ணை மறைக்கின்ற வார்த்தைகளை விடுகின்ற இன்றைய திமுக தலைவர்களுக்கு நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிகப்பெரிய பாடமாக ஒரு படிப்படியாக அமையும் அறிவுறுத்தும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பின்னாடி உலகத்திலிருந்து வந்த அரசியல் தலைவர்களில் ஒருவராக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் கேப்டன் விஜயாந்தவர்கள் அவருக்கு மதுரையில் இயக்கம் ஆரம்பிக்கின்ற பொழுது திராவிட தேசிய முற்போக்கு திராவிட இயக்கம் ஆரம்பிக்கின்ற பொழுது தேமுதிக ஆரம்பிக்கின்ற பொழுது அவருக்கு மதுரையில் கூடிய கூட்டம் மிகப்பெரிய அளப்பரிய கூட்டம் அவருக்கு பக்குவப்பட்ட தொண்டர்கள் இருந்தார்கள் விஜய் அவர்களுக்கு அது போன்ற ஒரு தொண்டர்கள் இன்னும் உருவாகவில்லை அவருக்கு கூட்டம் வருகிறது மிகப்பெரிய ஒரு கூட்டம் வருகிறது அது உண்மையாக மறுக்க முடியாது அவைகளெல்லாம் ஓட்டுமா ஓட்டாக மாறுமா என்று சொன்னால் சென்று பணியாற்றக்கூடிய பக்குவத்தையும் தேர்தல் வியூகத்தையும் தேர்தல் விவரங்களையும் மக்களை சந்திக்கின்ற பாங்கையும் அவர்கள் புரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு தேர்தல் முகவர்களாக அவர்கள் மாற வேண்டும் மாறி பணியாற்றிய அனுபவம் இருந்தாலே ஒழிய விஜய் அவர்களுக்கு கூடுகின்ற கூட்டம் ஓட்டாக மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை அதை விட அசோக் தல திரைப்பட நடிகர் தல அஜித் வரண்ட ரெண்டு பங்கு கூட்டம் அதை விட அதிகமாக கூடும் சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு கூடாத கூட்டமா ஏர்போர்ட்ல வந்து நின்னாருன்னா வந்து அஞ்சு லட்சம் பேர் நின்னாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு இன்னைக்கு அந்த மாசு இருக்கு அந்த மரியாதை இருக்கு ஆகவே அவர்களை பார்ப்பது நாங்களே நானே வருவேன் நாங்க பார்ப்போம் எப்படி இருக்காங்க திரையில பார்த்த நட்சத்திரங்கள் நட்சத்திர பார்க்கும்போது எப்படி இருக்கார்கள் என்று பார்ப்போம் அதுல வித்தியாசமான ஒரு அணுகுமுறையோடு தான் விஜய் வருகிறார் ஆனால் அவர் தனித்து நின்று களம் இறங்கி ஜெயிப்போடு சொல்வது என்பது இந்த காலத்தில் எந்த காலத்திலும் நடைபெறாத ஒரு ஆசை நடக்கவே நடக்காது அந்த எண்ணம் ஒரு காலம் ஈடேறாது அவருடைய முயற்சியெல்லாம் வீணாயித்தான் போகுமே ஒழிய நிச்சயமாக அவர் பாஸ்மார்க் வாங்க வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடியார் தலைமையில் உள்ள புரட்சத்தில் எம்ஜிஆர் ஆரம்பித்த புரட்சத்தில் அம்மா வழிநடத்திய எடப்பாடியார் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்தால் ஒழிய விஜயனுடைய அரசியல் இந்த தேர்தலோடு திமுக முடித்து விடும் ஆகவே வந்து விஜய் அவர்கள் நல்ல யோசனை செய்து அண்ணா கூட்டணிக்கு தான் அவர் வர வேண்டும் அவர் திமுகவை முழுமையாக எதிர்ப்பது உண்மையாக இருந்தால் திமுக ஆட்சியை தூக்கி எறிவேன் என்று அவர் சொல்வது உண்மையாக இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை தமிழக அரசியல் இருந்து விரட்டுவே அகற்ற வேண்டும் சொல்வது உண்மையாக இருந்தால் அவர் அண்ணா திமுகவுடைய கூட்டணியை தான் நாடி வர வேண்டும் திமுக கூட்டணி அங்க வைப்பதுதான் அவருக்கு சரியான ஆலோசனை சரியான முடிவு அதை தாண்டி தனித்து களம் இறங்குவோம் என்று சொல்வது திமுகவுக்கு அவர் வலு சேர்க்கின்ற விதமாகத்தான் அவரது நடவடிக்கையை தமிழ்நாட்டு மக்கள் பார்ப்பார்கள் அந்த நேரத்தில் மக்கள் எடுக்கின்ற முடிவு திமுகவுக்கு மாற்றாக அதிமுகவை தான் தேர்ந்தெடுப்பார்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு மாற்றாக எடப்பாடியார்தான் முதலமைச்சராக தேர்ந்தெடுப்பார்கள் இதுதான் தமிழ்நாடு அரசியலில் நடக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதுதான் நடக்க போகிறது உண்மை